أشهد أن لا إله إلا الله.
الحمد لله الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم والصلاة والسلام على الرسول الكريم الذي وضح لأمته أحكام الدين كلما يحتاجون إليه في أمر الدنيا والآخرة أما بعد. நாங்கள் இந்த ப்ரெசன்டேஷனை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னுக்கு நினைக்கிறேன் உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் அனுப்பின அந்த ஃப்ளையர் இருக்கும். அந்த ஃப்ளையரில் இருக்கிற அந்த ஸ்டோன் கொஞ்சம் இருக்குது, அது எல்லாரும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எல்லாரும் ஒரு ஒரு டூ த்ரீ செகண்ட்ஸ். ரைட். அடுத்தது இப்போ பெருமை பெருமை பெருமைன்னு சொல்லி நாங்கள் நிறைய விஷயங்கள் பேசுகிறோம். இப்போ இந்த பெருமையை நாங்கள் எப்படி விளங்கிக் கொள்கிறோம்? யாருக்கு இந்த பெருமைண்டா என்னன்னு தெரியும்? பெருமையை நாங்கள் எப்படி செல்ல முடியும்? ஆசிரியர் ஒரு ஆள் செல்லலுமா? பெருமைண்டா என்ன? நாங்கள் அடிக்கடி செல்றதால அந்த பெருமையோட மீனிங் எங்களுக்கு தெரியாது. சும்மா டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணுறதால அந்த பெருமையோட மீனிங் எங்களுக்கு தெரியாமலே போகுது. ஸோ யாருக்கு சரி செல்லலுமா பெருமைண்டா என்னன்னு சொல்லி?
தன்னைக்கிட்ட ஒன்று இல்லை, ஆனால் இருக்கிற மாதிரி கிரியேட் பண்ணுறது தான் பெருமை.
ஓகே, வேறு எனக்கிட்ட ஒன்று இல்லை, பட் ஈக்கிற மாதிரி நான் கிரியேட் பண்ணிக்கொள்கிறேன். எஸ், வேறு இல்லையா? சரி, பெருமை அடிக்கிறாக்களை நான் எப்படி அறிஞ்சு கொள்கிறேன்? இப்போ எங்கட எங்கட டே டு டே லைஃப்பில் நாங்கள் பெருமை அடிக்கிறாக்களை பார்க்குறோமே, டயல் வா இவர் இந்த டயல் தாண்டி எங்களுக்கு விளங்கி, நான் எப்படி விளங்கி கொள்கிறேன்? அதை விளங்கிக் கொள்ள இயலுமா ஈஸியாக? இல்லாட்டி கஷ்டமா?
விளங்கிக்கோங்க.
விளங்கிக் கொள்கிறேன். ஹை ரைட், பிஸ்மில்லா. நாங்கள் இப்போ போகிறோம். நான் அந்த ஃப்ளேயரில் உள்ள அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்க்க சொன்னதுக்கு ரீசன் என்னன்னு சொன்னால், அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து உண்மையிலே வித்தியாசமாக இருக்குது, வித்தியாசமான சைஸில் இருக்குது, அதெல்லாம் ஒவ்வொரு கலரில் இருக்குது, விஷயம் அழகாகவும் இருக்குது. இப்போ நாங்கள் பத்து பேர்கிட்ட அந்த அந்த ஸ்டோன்ஸில் உங்களுக்கு எதை பிடிச்சேன்னு கேட்டால் நாங்கள் பத்து பேரும் வித்தியாசமாக சொல்லுவோம். காரணம் என்னென்னா அதுக்குரிய குவாலிட்டியோடு அது இருக்குது. அதில் இன்னொரு பண்பு இருக்கு, அதை நான் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் அதெல்லாம் ஜஸ்ட் பெயிண்டட், அது ஒரு கவரிங், அதுக்கு ஒரு கவரிங் கொடுத்திருக்குது. இயல்பா அது அப்படி இல்லை உண்மையிலே. என்ன எங்களுக்கு தெரியும் கல் எப்படி இருக்கும், மலைகள்ல இருந்து எடுக்கிற அப்படி தானே, மவுண்டன்ஸ்லேருந்து கல் எடுப்போம், இல்லாட்டி ஆறுகள்லேருந்து மலைகள்லேருந்து உடஞ்சி வந்த கல்லுகள் உருண்டை உருண்டையாக இப்படி வந்திக்கும். பட் இப்படி இயல்புல இல்லாட்டி நேச்சுரலாக இப்படி கலர் இருக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஸோ இது ஒரு பெயிண்டிங், அதை டெக்கரேட் பண்ணி வச்சுக்குது, அப்படித்தானே? ஹை, இப்போ நாங்கள் பார்ப்போம் பெருமைன்னு சொன்ன உண்மையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட தெளிவான ஹதீஸ், அல் கிப்ரு பத்தருல் ஹக் வகம்துன் நாஸ், உண்மையை மறைக்கிற. அதே மாதிரி மக்களிடத்துல நாங்க ஒரு ஒரு குரூப் இல்லாட்டி ஒரு ஆள் அவரை விட இன்னொரு ஆளை கொஞ்சம் குறைச்சி பார்த்து இவரை கொஞ்சம் உயர்வானவராக பார்க்குறது. சரியா? எனக்கு தான் எல்லாம் தெரியும், இல்லாட்டி என்னால தான் ஏலும், எனக்கு மட்டும்தான் ஏலும், இப்படியான சில குணங்களை தான் நாங்கள் பெருமைன்னு சொல்லுவோம். உண்மையிலே இந்த பெருமை சாதாரண லைஃப்ல ஏற்றுக்கொள்ள இயலாத ஒரு விஷயம். அது எப்படியும் ஏற்றுக்கொள்ள இயலாது. அடியோடு அதை இல்லாம ஆக்கணும். அதான் சூரா லுக்மான்ல நாங்கள் சூரா லுக்மான்ல பார்த்தா எங்களுக்கு லுக்மான் அலி இஸ்லாம் அவங்களோட அட்வைசஸ் கோல்டன் பீஸ் ஆஃப் அட்வைசஸ்ன்னு சொல்லுவோம். உண்மையிலே அந்த அட்வைசஸை ஒரு ஆள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறாரு, இல்லாட்டி அந்த அட்வைசஸை அவரோட பிள்ளைகளுக்கு அவர் டீச் பண்ணார்னு சொன்னால் என் புள்ளை எப்படி வளரணும்னு நான் கவலைப்பட தேவையில்லை. அந்த அட்வைஸில் முக்கியமான ஒன்று தான் வலா துசாயிர் ஹத்தக லின்னாஸ், நீ பெருமையின் காரணமாக மக்களை விட்டு உண்ட முகத்தை திருப்பாத. பேசினா பேசணும், கன்வர்சேஷனுக்கு வந்தால் பேசணும். அவங்க பேசக்கொள்ள முகத்தை திருப்பிட்டு போவானாம், இல்லாட்டி பேசக்கொள்ள பேசாம இருக்க வேணாம். அதே மாதிரி வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, நீ இந்த பூமியில நடக்க கொள்ள பெருமையோடு நடக்காது, பணிவா, தாழ்மையா, நிதானமா, மெதுவா, அமைதியா நடந்து போ. இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபஹூர். நிச்சயமாக allah தாலா ஆணவம் கொள்ற, ஆணவம், பெருமை, அகங்காரம் எல்லாம் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். நான் தான், எனக்கு மட்டும்தான், என்னால் மட்டும்தான், இப்படி உள்ளத்தில் ஹார்ட்ல பெருமை வச்சுட்டு இருக்கிறாக்களோ அவங்களையும், அதே மாதிரி என்னால தான் எல்லாம் ஏழும்னு சொல்லி பெருமை அடிக்கிறார்களையும் allah தாலா விரும்புறல்ல. உண்மையிலே allah தாலாவுடைய ஆற்றல்கள், அல்லாஹ்வோட அபிலிட்டிஸ், allah தாலாக்கு என்னென்ன செய்யலும், allah தாலாவுடைய சக்தி, பவர், அதே மாதிரி allah தாலாவோட வல்லமைகள், allah தாலாக்கு இந்த உலகத்துல யாருக்கும் இல்லாத சில விஷயங்கள் allah தாலாட்ட இருக்குது. ஸோ இந்த விஷயங்களை எல்லாம் விளங்கி நடக்கிற ஒரு ஆள் பெருமைப்படையலாம். அதான் நாங்க சொல்லுவோம் ஃபாத்திஹத்துல் கிதாப்னு சொல்லி. கிதாப்னா குர்ஆன், குர்ஆன்ட ஆரம்பம். அது allah தாலா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டுக்கு சொல்ல வார விஷயம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இந்த உலகங்களை எல்லாம் படைச்ச ரட்சகன் அதிபதி, அவனுக்கு மாத்திரம்தான் பெருமை புகழ், அவனுக்கு மட்டும்தான். எங்களுக்கு ஒன்றும் இல்லை. உண்மையிலே நாங்க எங்கட லைஃப்ல பெருமையை அடிக்கிறதுக்கு காரணம், இல்லாட்டி பெருமையா நடந்து கொள்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, எங்கட வீக்னஸை நாங்கள் ஒரு காலமும் விளங்கி கொள்றோம்ல. எங்கட வீக்னஸ் என்ன? கண்ணீர் வரும், வியர்வை வரும், ஸ்வெட்டிங் ஆகும், அப்படித்தானே? நாங்கள் சிறுநீர், அதே மாதிரி நாங்கள் டாய்லெட் போவோம். எங்களோட உடம்பு லைட்டாக வேர்த்துன்னு சொன்னால், கொஞ்சம் இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகக்குள்ள வேர்த்துன்னு சொன்னால் உடம்பு ஒரு சாய் வித்தியாசமான ஸ்மெல் ஒன்று வரும். அதே மாதிரி இந்த க்ரூன் இதை கிளியர் பண்ணுறாக்களுக்கு விளங்கும், இல்லாட்டி எவ்ரி வீக் நாங்கள் அந்த க்ரூன் பக்கெட்டை கிளியர் பண்ணக்குள்ள விளங்கும். நாங்கள் எங்களோட சாப்பாடு ஒரு நாள் பிந்தினா எவ்வளோ வாசமாக இருக்குதுன்னு சொல்லி, இப்படி வித்தியாசமான வாசமாக இருக்குது. நாங்கள் ஒரு நாள் பிந்தின சாப்பாடு. இப்படி உள்ளாக்கள் அதே மாதிரி மிச்சம் நாங்கள் டயர்ட் ஆகுவோம். ரெண்டு நேரத்துக்கு அங்கால எங்களுக்கு எங்களோட பசியை கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒரு நாலஞ்சு ஹவருக்கு மேலே எங்களுக்கு எங்களுக்கு தேர்ஸ்டி வரும், தண்ணி குடிக்காம இருக்கலாம், தூக்கம் வரும், நாங்கள் கவலை வரும், கோபம் வரும். அதே மாதிரி எங்களுக்கு தெரியா நாங்கள் எங்களோட லைஃப் அடுத்த பாயிண்ட் என்ன, அடுத்த நிமிஷம் எனக்கு என்ன நடக்கும், நான் என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி நாங்கள் பெரும்பாலும் அடுத்த ஆக்களை அடுத்த ஆக்களை தங்கி வாழ்கிறோம். பிறக்க கொள்ள பேரண்ட்ஸ், பிறந்த பிறகு ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்கையிலும் எங்களோட போஸ், நாங்கள் வளர்ந்த பிறகு, அதே மாதிரி வயசு போன பிறகு எங்கிட்ட சில நேரம் பிள்ளைகள்கிட்ட தங்கி வாழ வேண்டிய நிலைமை வரும், இல்லாட்டி ஒரு கவர்மெண்ட் கீழே நாங்கள் தங்கி வாழ்கிற நிலைமை வரும். அதே மாதிரி எக்ஸ்பெக்டேஷன், நாங்கள் எப்படியும் அடுத்தாக்கள்கிட்ட எதிர்பார்த்து எதிர்பார்த்து தான் எங்களோட லைஃப்பை கொண்டு போகணும். அப்படிதானே? எதிர்பார்ப்பு இல்லாமல் எங்களோட லைஃப் போகல. அதே மாதிரி எங்களுக்கு சரியான ஆசைகள் இருக்குது இந்த உலகத்தில். ஆசை இல்லாத மனுஷன் யாரும் இல்லை, அது நல்லமோ கெட்டதோ. அதே மாதிரி எங்கள்கிட்ட ஃபீலிங்ஸ், வித்தியாசமான ஃபீலிங்ஸ், கண்ட்ரோல் பண்ண இயலாத ஃபீலிங்ஸ், சில ஆக்கள் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஃபீலிங்ஸ். அதே மாதிரி என்னைய பற்றியே எனக்கு ஒழுங்காக தெரியும், எனக்கு இந்த உலகத்தில் நான் எப்படி வாழணும், இந்த உலகத்தை நான் எப்படி எனக்கு ஏற்ற மாதிரி அமைச்சு கொள்ளணும், சில விஷயங்கள் தெரிஞ்சாலும் பல விஷயங்கள் தெரியும். இப்படி எல்லாம் இருக்கிற ஒரு ஆள் எப்படி பெருமைப்படையலும்? allah தாலாக்கு மாத்திரம் இருக்கிற அந்த புகழ் எனக்கு எப்படி வரணும்னு நான் எதிர்பார்க்கலும் எதிர்பார்க்க இயலாது. அப்ப இதுதான் நாங்கள் இந்த உலகத்தை விளங்கி கொள்ள விளங்கி கொள்ளாம நடந்து கொள்ற விதம். இப்படியான குணங்களை வச்சுட்டு தான் நாங்கள் அடுத்தாக்களோட எங்களை உயர்த்தி பார்க்குறோம். ஸோ எங்களோட வீக்னஸை நாங்கள் விளங்கி கொள்றோம். அப்போ நாங்கள் அடுத்த கேள்வி, மனுஷன் எப்போ பெருமை அடிக்கிறான்? சும்மா சொல்லுவோமே, இப்போ நான் என்னை பற்றி சொல்ல கொள்ள அழகாக சொல்லிட்டு போகிறேன், அந்த கன்வர்சேஷன் அழகாக போயிட்டு இருந்ததுன்னா எல்லாரும் என்னையே கேட்டுக்கொண்டு இருந்தா ஒன்று ரெண்டு அடிச்சு விட்டுருவேன் சும்மா. அது உண்மையில என்கிட்ட இருக்காது. அதே மாதிரி எங்களோட உம்மா வாப்பா பற்றி பேச கொள்ள எல்லாருக்கும் உம்மா வாப்பா முக்கியமான பாயிண்ட். ஒரு பாயிண்ட்ல இருந்து இன்னொரு பாயிண்ட் வரைக்கும் வாரத்துக்கு அவங்களோட உம்மா வாப்பா முக்கியமான பாயிண்ட். அவங்கள பற்றி பேசக்கொள்ளையும் ஒன்று ரெண்டு மிக்ஸ் பண்ணி அப்படி அடிச்சு விட்டுருவேன். அதே மாதிரி எங்களோட பிள்ளைகளை பற்றி பேசக்கொள்ள அப்படித்தானே. இப்போ நாங்கள் இந்த கண்ட்ரியில் வச்சு யோசிப்போமே, எங்களோட பிள்ளைக்கு தமிழ் தெரியும் என்று சொல்றதுல ஒரு பெருமை. அந்த பெருமை எப்படின்னு சொன்னா, ஒரு உம்மா பூனையும் ஒரு குட்டி பூனையும் பெய்து கொண்டிருக்கிறான். ஒரு நாய் ஒன்று விரட்டிட்டு வருது. ஓகே, விரட்டிட்டு வர கொள்ள ரெண்டு பேரும் ஓடுறாங்க ஓடுறாங்க. இதுக்கு அங்கால கஷ்டம், எப்படியோ அந்த நாய் வந்து பிடிச்சிட்டு பயம். அந்த உமா பூனை என்ன செஞ்சு அடுத்த சக் அடுத்த சைடுக்கு டேர்ன் ஆகி ஒரு நாயிட்ட பெரிய சத்தம் ஒன்று போடுது. போட்ட உடனே அப்போ குட்டி பூனை கேட்குமா, எப்படி உனையால் ஏழும், எப்படி அந்த நாய் பயந்து ஓடிச்சுன்னு. அந்த உமா பூனை சொன்னா, that is the power of second language சொல்லி. ஸோ எங்கட பிள்ளைகளுக்கு இந்த கண்ட்ரியில் நாங்கள் லாங்குவேஜை கொடுக்கணும் தான், செகண்ட் ஒப்பீனியன் இல்லை. இந்த பிள்ளைகள் எழும்பி வரும். அட் the same time நாங்கள் இப்படி பேசுகிற பேச்சு இருக்குது, அவங்களோட பர்சனாலிட்டிஸை இல்லாட்டி அவங்களோட ஃபியூச்சரை ஏதோ ஒரு வகையில் ஸ்பாயில் பண்ணுது. அதாவது ஒரு புள்ள ஒரு நாலு வயசுல இருந்து பதினாறு வயசு வரைக்கும் சிக்ஸ்டீன் லாங்குவேஜை படிக்கிறதுக்குரிய சிக்ஸ்டீன் லாங்குவேஜஸை படிக்கிறதுக்குரிய அபிலிட்டி கெப்பாசிட்டி அந்த பிள்ளைகளுக்கு இருக்குதான். இப்போ நாங்கள் ஏன் எங்களோட பிள்ளைகளை எங்களோட பெருமைத்தனத்தால் சுருக்கி கொள்ளணும் ஒரு சைட். அதே மாதிரி ஒரு வைஃப் அவரோட ஹஸ்பண்டை பற்றி பேசக்கொள்ள நிறைய விஷயங்களை சொல்லிட்டு அப்படி சில டைமில் பெருமையாகவும் போகும். அதே மாதிரி ஒரு வைஃப் முடிஞ்ச பிறகு ஹஸ்பண்ட், தன்னோட ஒய்ஃபை பற்றி சொல்ல கொள்ள அழகாக சொல்லிட்டு இருப்பார். அதுக்கு பிறகு அவரே தெரியாம அவருக்கே தெரியாமல் சில விஷயங்களை அவர் பெருமையோடு பேசுவார். ஆனால் உண்மையிலே அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஏதோ ஒரு வகையில் கருத்து முரண்பாடு ஒன்று வந்தால் விளங்கும். உண்மையிலே இவங்க பேசுனது என்ன, இவங்க இப்போ பேசுறது என்ன, அப்படித்தானே? இதுதான் லைஃப். அதே மாதிரி எங்களோட அச்சீவ்மெண்ட் எங்களோட அச்சீவ்மெண்ட்டை நாங்கள் எப்பயும் பற்றி பேசக்கொள்ள மனுஷனுக்கு இயல்பு ஒரு பெருமை உண்டு வார். அல்ஹம்துலில்லா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டே பேசிக்கொண்டு போகிறேன். ஸோ இதுதான் மனுஷன் பெருமை அடிக்கிற சந்தர்ப்பங்கள். அதே நேரம் ஒரு மனுஷன்ட்ட இருக்கிற நேரமும் பெருமை அடிக்கிறது. எனக்கிட்ட தான் அவங்கள விட கூடுதலாக இருக்குது. அண்ட் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கேலும், எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கேலும், ஹெல்தி வைஸ் அங்கால என் நான் வெல்த் என் வெல்த்தை பார்த்தாலும் I am healthy, I'm wealthiest person. அதே மாதிரி நான் I'm richest person. இப்படித்தான் நாங்கள் பேசிக்கொள்கிறோம். அதே மாதிரி எனக்கிட்ட சில குவாலிட்டிஸ் இருக்கும், அதே மாதிரி இல்லாமையும் இருக்கும். இருந்தாலும் நான் விட்டுறல. சில இடங்களுக்கு ரெக்கமெண்டேஷன்ஸால் வந்தாக்கள் இருப்பாங்க. சில பொசிஷன்ஸுக்கு மேனேஜரா இல்லாட்டி ஒரு ஈவன் ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கூட அவரோட குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்காது, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது, பட் அந்த இடத்துல வந்திருப்பார். இருந்தாலும் அவர் ரெடி இல்லை. எனக்கு ரெக்கமெண்டேஷனில் கிடைச்சுன்னு ஒரு காலம் சொல்கிறதுக்கு ரெடி இல்லை. என் குவாலிட்டியை பார்த்தா நான் இன்டர்வியூவில் இப்படி சொன்னேன், இப்படி ஃபேஸ் பண்ணினேன், பயம் இல்லாமல் பேசினேன். அப்படித்தான் இன்றைக்கு உலகத்தில் நாங்கள் எல்லாரும் பேசிக்கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி எங்களுக்கு பார்த்தாலே விளங்கும் எப்படின்னு சொன்னால், யாருக்கு வந்து இந்த தகுதி ஈக்குதோ அவர் வந்து மிச்சம் அமைதியாக இருப்பார். யாருக்கு அந்த ஸ்டேட்டஸில் கொஞ்சம் குழப்பம் ஈக்குதோ இல்லாட்டி அவர் அந்த இடத்துக்கு he is not entitled, அவர் அதுக்கு தகுதி இல்லைன்னு சொன்னால் அவர் I'm entitled, நான் இதுக்கு மிச்சம் பொருத்தமான, I am suitable for for this ஜாப்னு அவர் பேசுவார். ஏன்னு சொன்னால் அதுவும் ஒரு வகையான பெருமை. ஏண்டா எனக்கு உண்மைக்கு அந்த இடத்துக்கு போகல, பட் எனக்கு அதை உலகத்தில் காட்டிக்கொள்ளல, பெருமையை மாதிரி தான் சொல்கிறேன். அதே மாதிரி பெருமை உள்ளாக்களுக்கும் பெருமை இல்லாக்களுக்கும் நல்ல ஒரு வித்தியாசம். நெல் இருக்குதானே, நெல். இப்போ நெல் ஆரம்பத்தில் வளரக்கொள்ள நல்லா ஸ்மார்ட்டாக வளரும், அழகாக வளரும், க்ரீன் ஆகிக்கொள்ள அழகாக வளரும். அந்த நெற்கதிர் அதை நெல்லெல்லாம் எப்போ முளைக்கிறதுக்கு ஸ்டார்ட், வெளியே வாரத்துக்கு ஸ்டார்ட் பண்ணுதோ அப்போ கொஞ்சம் அது வீக் ஆகும். அதே மாதிரி நெல்லெல்லாம் நல்லா வந்து ஹார்வெஸ்ட்டுக்கு ரெடியாக கொள்ள அது என்ன செய்யும், அப்படி படுத்துரும். ஏன்னு சொன்னால் முக்கியமான விஷயங்களை தலைக்குள்ளே வச்சுட்டு இருக்கிறார்கள் பணிவாக தானே இருப்பாங்க. ஸோ இந்த டைமில் நெல் ஆடிச்சுன்னு சொன்னால், அந்த நெட் நெற்கதிர் ஆடிச்சுன்னு சொன்னால் அவ்வளோ நெல்லும் கீழே விழுது. இது மாதிரி தான் நிறைய வச்சிக்கிற ஒரு ஆள், படித்த ஒரு ஆள் அமைதியாக இருப்பார். அதே மாதிரி ஒரு பசு, கவ் நாங்கள் சொல்லுவோம், அந்த பசு பிரெக்னன்சி பீரியட்ல வந்து மிச்சமே மெதுவாக தான் போகும். தலையை ஆட்டக்கொள்ள கூட அங்காலயங்களை பார்த்து தான் ஆட்டும். அதே மாதிரி தான் ஒரு லேடி அவள் ப்ரெக்னென்ட் ஆயிருக்க கொள்ள கூட மிச்சம் மெதுவாக தான் போவா. ஏன்னு சொன்னால் அவருக்கு தெரியும், நான் முக்கியமான ஒரு விஷயம், பெருமதியான ஒரு விஷயத்தை என் வயிற்றுல வச்சு கொண்டிருக்கிறேன், நான் மிச்சம் ஆடப்படாது, மிச்சம் துள்ளப்படாது. என்று சொன்னால், அப்படி துள்ளம்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும் என்ன நடக்கும்னு சொல்லி. ஸோ இதுதான் இந்த பெருமை உள்ளாக்களுக்கும் பெருமை இல்லாதாக்களுக்கும் உரிய வித்தியாசம்.
أشهد أن محمدا رسول الله.